ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். திரும்பவுமாய் இந்த வீடியோவின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வசனத்தை நாங்கள் தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் எங்களோடு கூட இடைப்படுங்க. பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே, ஆண்டவரே நீர் ஆண்டவரே கேட்கிறவர்களோடு கூட இடைப்படும்படியாக இந்த கரத்தில் கேட்கிறோம். வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு, சவுல் உம்மை பார்த்து கேட்டவண்ணமாய் நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோடு உம்முடைய வார்த்தையை கேட்கவும், வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத பகுதி அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 15வது வசனம் தொடங்கி 23வது வசனம் முடிய. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 15வது வசனம் தொடங்கி 23வது வசனம் முடிய. கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்க்கள். அவருடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளிலே திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளிலே அத்திப்பழங்களையும் பறிக்கிறீர்களா? அப்படியே அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரமெல்லாம் கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதிலே பிரவேசிப்பதில்லை. அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்போது நான் ஒரு காலமும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்றார் என்பது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை மத்தேயு 5வது அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். மத்தேயு 5, 6, 7வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். 7வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் 15வது வசனம் தொடங்கி 23வது வசனம் வரை, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள்.
ஏன் என்று அப்படி சொல்றார் என்று பார்த்தோம் என்றால், அநேகர் வந்து என்ன பண்றாங்க, அவர்களுடைய சுய லாபத்திற்காக தீர்க்க தரிசனம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிறவர்களாய் இருக்கிறதை ஆண்டவர் அறிந்தவராய் இருக்கிறார். அப்போது தீர்க்கதரிசி என்கின்றவன் யார்? தீர்க்கதரிசி என்கின்றவன் யார்? வேதத்தின் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றால் தீர்க்கதரிசியினுடைய வேலை மிகவும் ரெண்டு காரியங்கள் முக்கியமான காரியம். Forth telling, foretelling. Forth telling என்றால் என்ன? யாராவது ஒருவன் எப்பேற்பட்ட ஒரு பதவியில் இருந்தாலும் அவன் செய்தது தவறு என்றால் அதை என்ன பண்ணும்? போய் நீ செய்தது தவறு, இதனால இந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க, நீ என்ன பண்ணு, மனம் திரும்பு என்று சொல்லுகிறது தான் ஃபோர்த் டெல்லிங், கன்ஃபரண்ட் பண்றது. ஃபோர் டெல்லிங் என்றால் என்று பார்த்தோம் என்றால் என்ன எதிர்காலத்தில் நடக்கப் போகிறதோ அதை மக்களுடைய நலனுக்காக முன்பாகவே சொல்லுகிறது தான் தீர்க்கதரிசியினுடைய வேலையா இருந்தது. அப்போ ஃபோர்த் டெல்லிங் நல்ல உதாரணம் யார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால் நாத்தான்வேல், நத்தானியல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தாவீது ஒரு அரசனாய் இருந்த போதும் அவன் ஊரியாவின் மனைவியை அவன் என்ன பண்ணுகிறான், ஊரியாவின் மனைவியை அவன் ஊரியாவை கொன்று ஊரியாவின் மனைவியை அவன் திருமணம் செய்து கொள்ளும் போது அவன் என்ன செய்கிறான், நத்தானியல் என்கின்ற தீர்க்கதரிசி என்ன பண்ணுகிறார், சென்று அவன் செய்த தவறை சுட்டி காண்பித்து நீயே அந்த மனிதன் என்று சொல்லி அவனை என்ன பண்ணுகிறார், அவனை சுட்டி காண்பித்து அவன் செய்த தவறை உணர்த்துகிறவராய் இருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அவன் பெரிய அரசாங்கத்தில் இருக்கிறான், அவன் பெரிய ராஜாவா இருக்கிறான், அதனால என்ன பண்ணக்கூடாது, நான் அவன் செய்த தவறை நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன் என்று சொல்லி அவன் யோசிக்கல. நத்தானியல் என்கின்றவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அவர் என்ன பண்ணுகிறார், தாவீது பெரிய இஸ்ரவேலின் ராஜாவா இருந்த போதிலும் அவன் செய்த தவறை அவனுக்கு என்ன பண்ணுகிறார், சுட்டி காண்பித்து அவனை கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். அடுத்த ஒரு தீர்க்கதரிசி ஃபோர்டெல்லிங் ஒரு நல்ல எதிர்காலத்தை குறித்து சொல்கிற ஒரு நல்ல ஒரு உதாரணம் யார் என்று பார்த்தோம் என்றால் எலியா என்கின்ற ஒரு தீர்க்கதரிசி. அவர் என்ன பண்ணுகிறார், வேதத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எலியா மாத்திரமல்ல, அநேக தீர்க்கதரிசிகளை நாம் பார்க்க முடியும். அப்பொழுது இது ரெண்டு வேலை தான் ஒரு தீர்க்கதரிசியினுடைய மிகவும் முக்கியமான வேலையா இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தோம் என்றால் சீயர் என்று சொல்லி சொல்லுவார்கள். என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து சவுல் என்ன பண்ணுகிறார், தன்னுடைய மாடு என்ன பண்ணுகிறது, தொலைந்து போகிறது என்பவன் என்ன பண்ணுகிறார், சாமுவேலின் இடத்துல போய் என்ன பண்ணுகிறார், கேட்கிறார். அப்போ சாமுவேல் சொல்லுகிறார், நீ போ, நீ போகும்போது என்ன பண்ணும், அது உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனிடத்திலிருந்து செய்தியை பெற்று மக்களுக்கு கொடுப்பது தீர்க்கதரிசியினுடைய வேலையா இருந்தது. தேவனிடத்திலிருந்து செய்தியை பெற்று மக்களுக்கு கொடுப்பது தீர்க்கதரிசியினுடைய வேலையா இருந்தது. அது மாத்திரமல்ல, தீர்க்கதரிசி என்பவன் யார், தேவனுடைய வாயா இருக்கிறான். தேவன் என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை சொல்லுகிறவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எரேமியா 1வது அதிகாரம் 9வது வசனத்துல நாம் அதை பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஏசாயா 51:16 நம்ம என்ன பண்ண முடியும், இந்த காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போ தீர்க்கதரிசி என்பவன் யார்?
தவறு செய்தால் அதை கண்டித்து உணர்த்துகிறவனுடைய தீர்க்கதரிசியினுடைய வேலை. அடுத்தது எதிர்காலத்தில் நடக்கிறதை முன்பாக சொல்கிறவருடைய தீர்க்கதரிசியினுடைய வேலை. ஆனால் இன்றைக்கு எப்படி மாறி போனது? தீர்க்கதரிசி என்றால் ஏதோ எதிர்காலத்தில் நடக்கிறத சொல்றது மாத்திரம்தான் தீர்க்கதரிசியினுடைய வேலை என்று சொல்லி மாறிப்போனது. அது மிகவும் ஒரு தவறான ஒரு காரியம் வேதத்தின் அடிப்படையில். ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தீர்க்கதரிசி என்கிறவன் யார்? அவன் என்ன பண்ண மாட்டான்? பணத்திற்காக தீர்க்க தரிசனம் சொல்லவே மாட்டான். ஃபால்ஸ் ப்ராஃபட் பணத்திற்காக தீர்க்க தரிசனம் சொல்லவே மாட்டான். தன்னோட சுய லாபத்திற்காக தீர்க்க தரிசனம் சொல்லவே மாட்டான். அவன் என்ன செய்வான்? மக்களுடைய நலனுக்காக தான் என்ன பண்ணுவான்? தீர்க்க தரிசனம் சொல்கிறவனாய் இருக்கிறவனாய் இருக்கிறதை பார்க்க முடியும். நான் மூன்று காரியங்கள் நான் உங்கள் மத்தியில் இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மூன்று காரியங்களை உங்களிடத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த வசனத்தின்படி எச்சரிப்பு, எதிர்பாருங்கள், ஏமாந்து போகாதிருங்கள். எச்சரிப்பாயிருங்கள், எதிர்பாருங்கள், ஏமாந்து போகாதிருங்கள். எச்சரிக்கையாய் இருங்கள். இந்த கடைசி காலகட்டத்தில் ஆண்டவர் சொல்கிறார், கள்ள தீர்க்கதரிசிகள் எங்களை என்ன பண்ணுங்க? எச்சரிக்கையா இருங்கள். அப்போ கள்ள தீர்க்கதரிசிகள் என்ன செய்வார்கள்? சமாதானம் இல்லாத இருந்தும் என்ன பண்ணுவார்கள்? சமாதானம் சமாதானம் என்று சொல்லி சொல்லுகிறவர்களாக இருக்கிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எரேமியாவில் பார்த்தோம் என்றால் 6:14, 6வது அதிகாரம் 14 வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள்? அவர்கள் தவறு செய்கிறார்கள், அவர்களுக்கு சமாதானம் இல்லை. ஆனால் அவர்கள் தவறுகளை நீங்கள் சுட்டி காண்பிக்காமல் அவர்களுக்கு சமாதானம் சமாதானம் என்று சொல்லி நீங்க சொல்றீங்க. ஒருவனுக்கு ஒரு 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 கட்டியோ அல்லது ஒரு புண்ணோ வந்தா நீங்க என்ன பண்றீங்க? அதை வந்து நீங்க மருத்துவம் செய்து அதை நீங்க என்ன பண்றதுல அதை வந்து சுகமாக்காமல் அது மேல மேல் பூசாய் நீங்கள் பூசி அந்த புண்ணை இன்னும் ரணமாய் மாற்றுகிறவர்களாய் இருக்கிறீர்கள். அப்போ எச்சரிக்கையாய் இருங்கள். அப்போ கள்ளத்தீர்க்கதரிசி என்ன பண்ணுவான்? சமாதானம் இல்லாத இருந்தும் சமாதானம் சமாதானம் என்று சொல்லுகிறவனாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஆட்டுத்தோல் என்ன பண்ணுவாங்க? அவர்கள் போத்தி கொண்டு வருவார்கள். அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா செல்ஃப் இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. செல்ஃப் இன்ட்ரெஸ்டடா தன்னைத்தானே மிகுந்த அக்கறை உள்ளவர்களாய் இருப்பாங்க. தங்களை காப்பாற்றிக் கொள்வதில் மிகவும் அக்கறை உள்ளவர்களாய் இருப்பார்கள். மக்களை குறித்து யோசிக்க மாட்டார்கள். நான் என்னுடைய முன்னாடி ஒரு பிரசங்கத்தை நான் பண்ணும்போது சொன்னேன், மேய்ப்பனை நல்ல மேய்ப்பன் எப்படி இருப்பான்? தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறவனாய் இருப்பான் என்று சொல்லி சொன்னோம். செல்ஃப் இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. கள்ளத்தீர்க்கதரிசிகள் எப்படி இருப்பாங்க? செல்ஃப் இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. தன்னை காப்பாற்றிக் கொள்கிறவர்களா என்ன பண்ணுவாங்க? இருப்பாங்க. எசேக்கியேல் 34வது அதிகாரத்தில் முழுசும் வந்து பார்த்தோம் என்றால் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சுய லாபத்திற்காக என்ன பண்ணுவாங்க? இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? சுய லாபத்துக்காக இருப்பாங்க. அவர்கள் என்ன செய்வாங்க?
தங்களுக்கு என்ன தேவையோ அதை பெற்றுக்கொள்வதில் என்ன பண்றாங்க, மிகவும் முக்கியம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அதை நாம் வேதத்தில் அநேக இடங்களில் நாம் பார்க்க முடியும். வெளிப்படுத்தின 2:14 நம்ம அதை மிக முக்கியமான ஒரு காரியமாய் நாம் பார்க்க முடியும். செல்ஃப் கெயின், தங்களுடைய சுய லாபத்திற்காக என்ன பண்ணுவார்கள், தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாய் இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, செல்ஃப் டிஸ்பிளே பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? செல்ஃப் டிஸ்பிளே, தன்னை தாங்களே என்ன பண்ணுவாங்க, புகழ்ந்து கொள்வார்கள். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது நான் ஜெபிச்சேன், நான் ஜெபிச்சதுனால இந்த காரியம் நடந்தது, நான் காரியங்களை செய்தேன், நான் செய்ததுனால இந்த காரியங்கள் நடந்தது, என்னால எல்லாமே நடந்துச்சு, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுக்காமல் தங்களை தாங்களே என்ன பண்ணுவாங்க, அவர்கள் புகழ்ந்து கொள்கிறவர்களாய் இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, வேதத்தின் அடிப்படையில் பிரசங்கிக்காமல் என்ன செய்வாங்க, செல்ஃப் டீச்சிங் என்ன பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, செல்ஃப் டீச்சிங் பண்ணுவாங்க. அவர்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை பிரசங்கிப்பார்கள், வேதத்தின் அடிப்படையில் பிரசங்கிக்க மாட்டார்கள். அப்போ அநேக காரியங்களில் ஆண்டவர் சொல்கிறார், இப்படி தான் கள்ளத்தீர்க்கதரிசிகள் இருப்பார்கள். கள்ளத்தீர்க்கதரிசிகள் எப்படி இருப்பாங்க சொன்னால், செல்ஃப் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க, செல்ஃப் கெயின் பண்ணுவாங்க, செல்ஃப் டிஸ்பிளே பண்ணுவாங்க, அதாவது செல்ஃப் டீச்சிங் பண்ணுவாங்க. தேவனுக்குரியதல்ல, தங்களுக்குரிய காரியங்களை அவர்கள் செய்கிறவர்களாய் இருப்பார்கள். ரெண்டாவது காரியம் பார்த்தோம் என்றால் எதிர்பாருங்கள். என்ன சொல்றார் ஆண்டவர்? எதிர்பாருங்கள். அப்ப தீர்க்கதரிசி, நல்ல தீர்க்கதரிசி கள்ள தீர்க்கதரிசி நாம் எப்படி கண்டுபிடிப்பது? ஆண்டவர் சொல்கிறார், நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும். அப்ப நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும். இந்த அதிகாரத்தில் ஆண்டவர் அருமையா சொல்லப்படும். ஆவியின் கனியை குறித்து கலாத்தியர் 5 பார்த்தோம் என்றால் சொல்றார், அன்பு, சந்தோஷம், நீடிய பொறுமை, சாந்தம், தயவு, இச்சையடக்கம், இந்த காரியங்கள், இந்த கனிகளை எல்லாம் என்ன பண்ண ஆவியின் கனிகளாய் இருக்கிறது. நல்ல கனிகளை, நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கின்றவைகளாய் இருக்கிறது என்று சொல்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களாய் இருப்பார்கள். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களாய் இருக்கிறவர்களாய் இருக்க நாம் எதிர்பார்க்கணும். அவர் அப்படிப்பட்டவர்களை தான் நம்ம நல்ல தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ 2 பேதுரு 2வது அதிகாரம் 2வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார். அப்போ நல்ல எதிர்பாருங்கள், எப்படி அவர்கள் நல்ல தீர்க்கதரிசனம் எப்படி நல்ல கனிகளை கொடுக்கிறார்களா என்று சொல்லி நாம் எதிர்பார்க்க நாம் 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 எதிர்பார்க்கும் போது நாம் அதை கண்டுபிடித்த விட முடியும். அது மாத்திரமல்ல, ஏமாந்து போகாதிருங்கள். இந்த கடைசி காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க, அதிசயங்கள் அடையாளங்களை நம்பி ஏமாந்து போகாதிருங்கள். ஆண்டவர் அற்புதம் செய்வாரா? செய்வார். ஆண்டவர் அடையாளங்களை செய்கிறாரா? செய்கிறார். ஆண்டவர் சுகம் தருகிறாரா? சுகம் தருகிறார். ஆனால் அது மாத்திரம் முக்கியம் அல்ல. ஆண்டவர் சொல்கிறார், நீங்க என்ன பண்ணீங்க, என்னுடைய சித்தத்தை செய்யாமல் நீங்க என்ன பண்றீங்க? கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினால் நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினால் நாங்கள் அற்புதங்களை செய்தோம், உம்முடைய நாமத்தினால் அடையாளங்களை செய்தோம் அப்படி சொல்லும்போது ஆண்டவர் சொல்றார், அக்கிரம சிந்தனைக்காரரை நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போ ஏமாந்து போகாதிருங்கள். அடையாளம் நடக்குது, அற்புதம் நடக்குது, அவங்களோட ஆண்டவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஏமாந்து போகாதிருங்கள். ஆண்டவர் அதான் சொல்கிறார். கடைசி காலத்துல கூடுமான அளவு என்ன பண்றாரு, விசுவாசிகளை என்ன பண்ணப்படுவார்கள், ஏமாந்து போகிறவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். அடையாளங்கள் அற்புதங்கள் மாத்திரம் ஒரு தீர்க்கதரிசியை ஒருவன் நல்ல தீர்க்கதரிசி என்பதை நிர்ணயிக்கவே முடியாது. ஏனென்றால் யோவான் என்கின்ற ஒரு தேவ மனுஷன் நாம் பார்க்கிறோம். அவன் வேதம் சொல்கிறது, அவன் ஒரு அடையாளமும் ஒரு அற்புதமும் அவன் செய்யவில்லை. ஆனால் அவன்தான் வேதத்துல பார்த்தோம் என்றால் எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் மேலான ஒரு நல்ல தீர்க்கதரிசியா இருந்தான் என்று சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அவன் என்ன செய்தான்? தவறு செய்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காண்பிக்கிறவனாய் இருந்தான். தவறு செய்கிறவர்களுடைய தவறுகளை சுட்டி காண்பிக்கிறவனாய் இருந்தான். அவன் அற்புதங்களை செய்யல, அவன் அடையாளங்களை செய்யல. இயேசு கிறிஸ்து அவனை குறித்து சொல்கிறார். அவனை குறித்து என்ன சொல்கிறார்? இப்பேற்பட்ட ஒரு தீர்க்கதரிசி நான் பார்த்ததில்லை என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ அடையாளங்கள், அற்புதங்கள், ஆண்டவர் சுகம் தருகிறாரா? ஆண்டவர் சுகம் தருகிறார், சந்தேகம் கிடையாது. ஆனால் இதை வைத்து என்ன செய்கிறார்கள் என்பது மிக முக்கியமான காரியம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமைக்காக வாழ்கிறார்களா, தங்களுடைய சுய லாபத்திற்காக, தங்களுடைய சுய காரியங்களை செய்வதற்காக இவைகளை பயன்படுத்துகிறார்கள்? அநேக நேரங்களை யோசிக்கலாம், அப்ப எப்படி அடையாளம் நடக்குது, அப்படி எப்படி அதிசயம் நடக்குது, அற்புதம் நடக்குது? ஒரு விஷயம் சொல்றேன், அழைத்த அழைப்பு ஆண்டவர் என்ன பண்ணாரு? கிருபை வரங்களும் மாறாதவைகள். ஆண்டவர் என்ன சொன்னார்? ஒரு முறை அவங்களுக்கு கொடுத்துட்டார்னா அதை ஆண்டவர் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை. ஆனால் அவர் கொடுத்ததை வைத்து நாம் ஆண்டவர் நாமத்தை எப்படி மகிமைப்படுத்தினோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. அப்ப கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். இந்த கடைசி காலத்துல நாம் இதை அநேக இடங்களில் நாம் பார்க்க முடியும். அநேக தீர்க்க தரிசனங்கள், அநேக ஏதோ யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகள் நீங்கள் கேள்விப்படுவீர்கள். ஆனால் முடிவு உடனே வராது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் உடனே வராது என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திரும்ப எப்போ வரப்போகிறார்? வேதம் சொல்கிறது, இப்பெல்லாம் நடக்கும்போது அவர் பரலோகத்தின் திறப்பில் வந்து நின்றிருப்பார் என்று சொல்லுங்க. பிதா எப்போது அவரை போ என்று சொல்றாரோ அப்போது அவர் வருவார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நாம் எப்படி இருக்கணும்? நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் சித்தத்தின்படி நாம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். அவர் சித்தத்தின்படி என்ன செய்யணும்? அவர் நம்மை நேசிப்பதை போல் நாம் பிறரை நேசிக்கிறவர்களாய் இருக்கணும். நம்மால் ஆனவரை மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாய் இருக்கணும். தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடும் நாம் எப்படி இருக்கணும்? அன்பு இருக்க வேண்டும். அப்போது இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன? கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஏமாந்து போகாதிருங்கள், எதிர்பாருங்கள். ஆண்டவர் சொல்கிற காரியம் இதுதான். அப்போ கள்ளத்தீர்க்கதரிசிகள் நாம் அடையாளம் கண்டுபிடித்து நம்முடைய வேதத்தின் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணோம்? வாழ்கிறவர்களாக இருக்கணும். அதற்கு நம்ம வேத புஸ்தகத்தை படிக்கணும், பைபிளை படிக்கணும். பைபிளை படிக்கும்போது தான் கள்ளத்தீர்க்கதரிசி யாரு, நல்ல தீர்க்கதரிசி யார் என்று சொல்லி நாம் கண்டுபிடிக்க முடியும். வேதத்தை நாம் படிக்காத போது அவர்கள் சொல்கிறதே நாம் நம்புகிறவர்களாய் இருப்போம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த வேலைக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட பேசினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.